ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று அடியேன் மார்கழி மாத மாதத்தின் பதினோராவது நாளான பதினோராவது பாசுரத்தை பற்றி நாம் இப்போது சேவிப்போம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் வழியே சென்று செருக்கு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இப்பாசுரத்தின் விளக்க உரையாக கோவலர்த்தம் பொற்கொடி என்று இந்த கோபிகையினுடைய தந்தையை பற்றி இப்பாசுரத்தில் சொல்கிறாள். இடையர்களின் கடமையாகிய மாடு மேய்த்தல், பால் கறத்தல் போன்றவற்றை தவறாமல் செய்யும் ஒரு இடையன் அவனுடைய பொற்கொடியே அவளுடைய அவனுடைய பெண்ணை பற்றி கூறுவதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது. உன்னுடைய தோழிகள் எல்லாரும் உன் வீட்டு வாசலில் உள்ளோம், மிக்க செல்வங்களை உடையவளே, நீ இப்படி பேசாமல் இருப்பது கூடாது, நீயும் வருவாய், வந்து எங்கள் பாவை நோன்பில் கலந்து கொள்வாய் என்று பொருளுரையாக இப்பாசுரத்தை ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் விளக்குகிறார். முதல் உட்கருத்தாக கற்று கறவை கணங்கள் பல கறந்து என்று கூறும்பொழுது கற்று என்பது இங்கு கன்றை குறிப்பதாகும். அதாவது கன்றுகள், கறவைகள் பால் கறந்த பின் கன்றுகளாக தெரியும் அளவிற்கு இளமையோடு இருக்கின்றன. அப்படிப்பட்ட கன்றுகளுடைய கறவை கணங்கள், கணங்கள் என்பது கூட்டங்களாக இப்பாசுரத்தில் விவரிக்கப்படுகிறது. கூட்டங்களாக பசு கூட்டங்களை பல கறந்து செற்றால் திரளிய எதிரிகளிடையே செருக்கோடு சென்று போர் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலத்தம் பொற்கொடியே, குற்றம் ஒன்றும் செய்யாத கோவலர் என்பது கோபாலர் என்ற பொருள்படும். கோபால் என்ற கோ கோகலை ஆடு மேடுகளை மேய்ப்பவன் என்று அர்த்தமுடையதாகும். குற்றம் ஒன்றில் குற்றம் எதுவும் செய்யாத கோபாலனுடைய பொற்கொடியே, பொற்கொடினா பொன் போன்ற கொடியை உடையவளே அப்படின்று ஒரு இடையனுடைய பெண்ணை குறிப்பிடுவதாக ஆண்டாள் அவர்கள் குறிப்பிடுகிறார். புற்றரவுள் அல்குல் புனமையிலே, பாம்பில் புற்று புற்று என்பது பாம்பு புற்று என்று அனைவரும் அறிந்ததே. அரவு என்பது பாம்பை குறிப்பது. அப்புற்றிலிருந்து எழக்கூடிய பாம்பின் படத்தை போல அழகு அழகிய அடிமுதுகை உடையவளே, காடுகளில் வசிக்கக்கூடிய மயிலை போன்றவளே, போதராய் போதராய் என்பது இங்கு வாராய் என்று கூறப்படுகிறது. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து, உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய தோழிமார்கள் அனைவரும் உனக்கு விருப்பமான உன் வீட்டின் முற்றத்தின் வந்து நாங்கள் உன்னை துயில் எழுப்பதற்காக பாடி நின்று கொண்டிருக்கிறோம். நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, உன் முற்றத்தில் வந்து வந்து முகில்வண்ணனுடைய பேரை பாடுவதாக குறிப்பிடுகிறார். சிற்றாதே பேசாதே, சிற்றாதே என்பது இப்படி அசையாமல் இருக்கிறாயே, பேசாமல் இருக்கிறாயே, செல்வ பெண்டாட்டி அதிகமான செல்வங்களை உடையவளே, செல்வங்கள் உடைய பெண்ணே, நீ எற்றுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஏன் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? சீக்கிரமாக எழுந்து வந்து எங்களுடன் பாவை நோன்பில் கலந்து கொள்வாய், வாராய் என்று இப்பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் குறிப்பிடுகிறார். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் காஞ்சி லதா பார்த்தசாரதி.